ஹர ஹர மகாதேவ் கி.
டேய், இது யாடா 15,000 கொடுத்து வாங்கின?
நிஜமா 15,000 தான் இது.
டேய் குட்டா, இங்க வாடா. இது 15,000 கொடுத்து வாங்கினானா? இதெல்லாம் யாராச்சும் நம்புவாங்களா?
கொஞ்சம் காமி. ஓகே, இது 15,000 இருக்கும்.
எக்ஸ்கியூஸ் மீ மேம், ஒரு சின்ன ஹெல்ப். இந்த லொகேஷன் ரூட் சொல்ல முடியுமா?
அப்படியே ஸ்ட்ரைட்டா போயிட்டு ரைட் எடுத்து லெஃப்ட் போயிடு. ஹலோ, என்ன அப்படி பாக்குறீங்க? இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணே பார்த்தது இல்லையா?
இல்ல மேம், பார்த்துருக்கேன். ஆனா என்ன மாதிரி மியூசிக் வச்ச பொண்ணை பார்த்தது இல்ல.
எனக்கு என்னமோ நீ ஆள் மேல கொஞ்சம் கண்ணா இருக்கணும்னு தோணுது. அவன் ஒரு லாயலான பர்சன் மாதிரிலாம் எனக்கு தோணல.
என் ஆளை பத்தி என்கிட்டயே சொல்றியா? அவன் இது வரையும் என்னை தொட்டு கூட பேசினதில்ல. இவ்வளோ ஏன், அவன் அந்த மாதிரி படம் பார்க்கும்போது கூட ஆம்பளைங்க மட்டும் இருக்க படமா பார்த்துட்டு இருப்பான். அவ்வளோ லாயல் தெரியுமா அவன்?
மச்சான் சொல்லிடலாமா?
வேணாம்.
உலக்கி ஆல்ரெடி உலக்கின்னு தெரியும்ல, கலந்து எம்பிட்டு கிடக்கா. என்ன வேணாம்னு சொல்லு, நான் எடுத்தாரேன். என்ன வேணாம்னு சொல்லு, நான் எடுத்தாரேன்.
அடகு வச்சிருக்கிற நகை வேணும், எடுத்துதான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ச்சே, என்ன மாதிரி படம்! அந்த காலத்துல மனுஷன் வாழ்ந்திருக்கான் ஐயா. ஏமது அந்த காலத்துல ரெண்டு பொண்டாட்டி கட்டுறதெல்லாம் ரொம்ப சகஜம் போல.
இந்த காலத்துல ரெண்டு பொண்டாட்டிங்க கட்டுற புருஷனுங்களை வெட்டுறதும் சகஜம்தான். ஏன் மாமா, உங்களுக்கு அப்படி ஏதாவது பிளான் இருக்கா?
சே சே, அந்த காலத்து நடைமுறையே எனக்கு பிடிக்கும்.
தாப்பா, உங்களுக்கு எதுக்கு தாப்பா கல்யாணம் பண்ணி வச்சாங்க?
நீ பொறுப்பு இல்லாமல் சுத்துறானே, ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி கால் கட்டை போட்டு விட்டோம்னா பையன் கொஞ்சம் பொறுப்பாயிருவான். ஒரு பொறுப்பு வந்துருச்சுன்னா வசதி வாய்ப்பு வந்து வீடு வாசலை கட்டி கார் பங்களான்னு வசதியாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
உங்க நினைச்ச மாதிரி நீங்க வசதி ஆயிட்டீங்களா?
அவங்க போட்ட பிளான் என்னவோ நான் வசதியாகிறதுக்கு தான். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் எப்படி கடங்கார பயிலானு எனக்கே தெரிலடா மகனே.
ஏங்க ரெடி ஆயிட்டேன், ஆட்டோ புக் பண்ணிடுங்க.
ஃபுல்லா ரெடி ஆயிட்டு சொல்லு, அப்புறம் புக் பண்றேன்.
ரெடி ஆயிட்டேன்னு சொல்றல்ல.
நான் ஆட்டோ புக் பண்ணிருந்தேன். ஆமா ஆமா, அந்த சந்து தான், அப்படியே உள்ள வாங்க. வந்துட்டீங்களா? சரிண்ணே. சோமி வந்துட்டே இருக்காங்க. ஒரு நிமிஷம். ஓடிபி வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன். வெயிட்டிங் சார்ஜா? சௌமி, இதுக்கு தான் நான் சொன்னேன் ரெடி ஆயிட்டு சொல்லு ஆட்டோ புக் பண்றேன்ட்டு.
நான் தான் ரெடி ஆயிட்டேனே, கிளம்பிட்டு தானே இருக்கேன். அந்த சார்ஜர் எடுங்க.
சார்ஜர் கிளம்புற நேரத்துல கிளம்பண்டி. போ போ போ, நிக்காத போ. ஓடிபி சொல்லு போ. 5630 போ. ஏன்டி நிக்கிற?
குழந்தைய ரெடி பண்ணவே இல்லைங்க.
ஏங்க, நம்ம கல்யாணம் ஆகி ஒரு மாசம் ஆக போகுது. என்கிட்ட இன்னும் அந்த காரை காமிக்கவே இல்லை. எங்க இருக்கு அது? சர்வீஸ் எதனா விட்டுருக்கீங்களா?
எந்த காரு?
இதோ இந்த வீடியோ பாருங்க.
கிடைச்ச வண்டியில ஏறி நினைச்ச இடத்துக்கு போக முடியாதுங்க. நமக்கான ட்ரெயின் வரணும்னா நாம கொஞ்ச நேரம் பிளாட்ஃபார்ம்ல நின்று தான் ஆகணும். என்ன நண்பா?
ஓ, இந்த காரா?
ஆமாங்க, அந்த வீடியோ பார்த்தா நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணவே சம்மதிச்சேன். அந்த கார் எங்க?
அந்த கார் அந்த ஓனர் வீட்டில் இருக்கும்.
அப்படின்னா அந்த கார் உங்களுது இல்லையா?
அந்த கார்ல என்னது இல்ல, கார் மேல போட்டிருக்குல்ல மாலை, அந்த டெக்கரேஷன் ஒர்க்கு தான் நான் பாக்குறேன். அதனாலதான் எல்லாத்தையும் போட்டோ எடுத்து சோஷியல் மீடியால போட்டேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏங்க சாப்பிட வாங்க.
சாப்பிட வரவா? இங்க வயித்த பாரு, புள்ளத்தாச்சி மாதிரி இருக்கு. முதல்ல ஜிம்முக்கு போய் வயித்தை குறைக்கணும்.
ஜிம்முக்கு போனா மட்டும் தொப்பை குறையாது. சாப்பிடுற அளவை கம்மி பண்ணுங்க, தானா தொப்பை குறையும்.
நானே ஒரு நாளைக்கு 2 வேளை தாண்டி சாப்பிடுறேன். மறுபடியும் கம்மி பண்ண கம்மி பண்ணா இதுக்கு மேல எப்படி கம்மி பண்றது?
எத்தனை வேளை சாப்பிடுறீங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, எவ்வளவு அளவு சாப்பிடுறோம் அப்படிங்கறதா முக்கியம். ஒரு வேளை சாப்பிடுறேன்னு ஒரு பானை சோத்த ஒரே ஆள்ல சாப்பிடுறீங்க, இப்படி சாப்பிட்டா எப்படி தொப்பை குறையும்? சாப்பாடா இருந்தாலும் அளந்து சாப்பிடணுங்க. 2 தோசை 2 சப்பாத்தி அப்படி சாப்பிட்டா ஃபிட்டா இருப்பீங்க.
என்ன சாப்பாடு?
தோசை.
போ வர்றேன்.
A few minutes later.
ஏங்க உங்களுக்கு எத்தனை தோசை?
ஏ எனக்கு 2 தோசை போதும், அதிகமா ஊத்தாத.
என்னது 2 தோசையா? ஒரு குடும்பத்துக்காக மாடா உழைக்கிற ஆம்பளை 2 தோசை எப்படிங்க பத்தும்? 10 தோசை திங்க வேணாம். 2 தோசை போதுமா? 2 தோசை. அப்ப கரைச்சி மாவு என்ன பண்றது? கீழே ஊத்த முடியும்.
ஏ ஹலோ பேபி.
ஆ சார்.
என் புருஷன் ஊருக்கு போயிட்டான்டா, சீக்கிரமா வீட்டுக்கு கிளம்பி வா.
சார் சார் எமர்ஜென்சி ஒரு ப்ராஜெக்ட்.
ஏ ஆமாண்டா, சீக்கிரம் வா.
சார் அர்ஜென்ட் ஒர்க்கா?
வா வா வா.
சார் கண்டிப்பா வந்துடுறேன் சார். சார் இதை இப்போ வந்துடுறேன் சார், இப்போ வந்துடுறேன். பட்டு எனக்கு ஆஃபீஸில் ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு ஒர்க் வந்துருச்சு, மேனேஜர் கூப்பிட்றாரு. சரியா போயிட்டு வந்தேன்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
எப்படி அம்மா மறக்க முடியும் இதயம் குமுறுதே.
என்னாச்சு கனவா, ஏன் சோகமா உட்காந்துருக்க?
ஒன்றும் இல்லை மனைவி, செலவுன்னு வந்துட்டா எல்லா செலவும் ஒரேடியாக வந்துடுது.
என்னாச்சு?
காரை சர்வீஸ் கொடுத்தேன், அவன் ஒரு 4-5 பிரச்சனைன்னு சொல்லி பெரிய பில்லாக கொடுத்துட்டான். அது இல்லாமல் இந்த மாதம் நம்ம ரெண்ட்டு கட்டணும், இஎம்ஐ கட்டணும். சரி கடன் கொடுத்தவன்ட்டையாவது திருப்பி கேட்கலான்னு பார்த்தா அவங்க இந்த மாதம் அந்த மாதம்னு சொல்லி இழுத்தடிக்கிறானுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி விடு, சரி அதெல்லாம் விடு. உனக்கு இந்த மாதம் பர்த்டே வருதுல்ல, சொல்லு உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்?
அட அதெல்லாம் எதுவும் வேணாம் கனவா. ஏற்கனவே உனக்கு இவ்வளோ செலவு இருக்கு, இதுல எனக்கு எதுக்கு கிஃப்ட்டு?
ஏண்டா நொன்ன, இதெல்லாம் தானே நான் சொல்லணும் நீ ஆசைப்பட்ட. அது எப்படிடா என் பர்த்டே மாசம் வரப்பதான் நீ உன் கார் சர்வீஸ் கொடுப்பியா? நானும் 5 வருஷமா பாத்துட்டு இருக்கேன். என் பர்த்டே வர மாசம் தான் உனக்கு இந்த செலவு அந்த செலவுன்னு எல்லா செலவும் வந்துடும். போதாதுக்கு காலி பேஸ்ட் எடுத்து என் முன்னாடி தான் தேய் தேய்னு தேய்ச்சிட்டே இருப்பேன். ஆனா இந்த பர்த்டேக்கு எனக்கு புது போன் வேணும், புரிஞ்சுதா? அப்படியே நடிப்பான்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
முத நாள் திருட வந்திருக்க. வேலையை கத்துக்கிறதுக்கு முன்னாடி என்னைய கேட்காம எந்த பொருளையா கைய வச்ச?
சரி பாஸ்.
நான் உனக்கு பாஸ் இல்லடா, எனக்கு மேல ஒருத்தன் இருக்கான். போற இடம் பஜாரு, சிக்கனம்னு வச்சுக்க, போற வரவன் அடிப்பான். ரொம்ப சூதானமா இருக்கணும்டா.
உங்களை எலுமிச்சை வெட்டியை தூக்கிடவா?
கேமராவை கேமரா கீழே இருக்கு வர கூட, அதை கிளப்ப பாரு. நான் அவனை டைவர்ட் பண்றேன். அண்ணே அந்த வாழையில எடுங்க.
வாழையிலையா?
ஆமா.
ஏ பாண்டி, ஏ நீ பாண்டி தானே?
சும்மா.
ஆமா பாண்டி தான்.
சும்மா.
ஏ எனக்கு தெரியுதா, உன்னோட 4ஆம் கிளாஸ் படிச்சனே.
சும்மா. அண்ணே அந்த இலக்கட்டு எடுங்கண்ணே. அந்த கூடையை கீழே வச்சுட்டு வேமா வந்து இந்த ரெண்டு கூட ஏறா. வேமாடா. அந்த மசாலா பொடி ஏறு. போடா, வேமா போடா.
அந்த கடை நம்ம கூட படிச்ச அந்த பாண்டி பையலோட கடை தான் உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
தெரிஞ்சு ஏன்டா அங்க போய் ஆட்டையை போட்ட?
தொழில் விஷயத்துல ஃப்ரெண்டு பார்க்க கூடாதுடா.
ரொம்ப தப்பு மாப்பிள.
இருக்கட்டும்டா, புடுறா காசை.
எனக்கெல்லாம் வேணாம், நீயே வச்சுக்க.
தம்பி வணக்கம் தம்பி. வா மாப்ள, உனக்கு கூட வித்த காசு 4000 ரூபாய் கரெக்டா இருக்கான்னு பாரு.
இவனா ஏன் மாப்பிள்ள கூட்டி வர? இன்னும் சொன்னா மாட்டிருப்பான்.
என்னடா நடக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
நான் தான் சொன்னல எனக்கு மேல ஒரு பாஸ் இருக்கான்னு, அது இவன் தான்.
உங்க கடையில நீ எதுக்குடா திருடுற? உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா மனசு உடைஞ்சிருவாருடா.
திருட சொன்னதே எங்க அப்பா தான்.
ஏன்டா உங்க கடையில நீங்க எதுக்குடா திருடணும்?
கடை எங்க கடை தான்.
சாம்பார் அப்ப எனக்கு.
பார்ட்னர்.